ஒரு அழகான கிராமத்தில் ஒரு சின்ன குடிசை வீட்டில் ஒரு விவசாயியும் அவரது மனைவியும் அவரது இரண்டு மகள்களும் வாழ்ந்து வந்தாங்க. அவங்கக்கிட்ட ரெண்டு எருமை மாடு இருந்துச்சு. அந்த எருமை மாட்டில் பால் பீச்சி தான் அந்த பாலை விற்று அதில் வந்த காசை வச்சு தான் அவங்க குடும்பத்தை நடத்துனாங்க. நாள் இரவு அந்த கிராமத்தில் மிகவும் பலமான மழை பெஞ்சிச்சு. அப்போது வெளியில் யாரோ கதவை தட்டுற சத்தம் கேட்டு அந்த விவசாயி போய் கதவை திறந்தாரு. வெளியில் பார்த்தா ஒரு முனிவர் மழையில் நனைஞ்சபடி நின்றுட்டு இருந்தார். விவசாயிக்கிட்ட அந்த முனிவர், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் இங்கே தங்கிக்கலாமா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த விவசாயி, நீங்கள் தாராளமாக இங்கே தங்கிக்கலாம் குருவே, நீங்கள் இங்கே வந்து தங்குறது எங்களுக்கு கிடைச்ச வரம் அப்படின்னு பெருமையாக சொன்னார். அந்த முனிவரை வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சார். இந்த விவசாயி தன்னோட மனைவிட்ட போய், இந்த முனிவருக்கு சாப்பிட ஏதாவது வீட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு விவசாயியோட மனைவி, வீட்டில் நம்ம குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு கொஞ்சோண்டு சாப்பாடு இருக்குது, அந்த சாப்பாடை முனிவருக்கு கொடுங்க, நான் நம்மளோட ரெண்டு குழந்தைங்களையும் தூங்க வச்சிடுறேன் அப்படின்னு அவரோட மனைவி சொன்னாங்க. அன்னைக்கு இரவு முனிவர் அந்த வீட்டில் சாப்பிட்டுட்டு அந்த வீட்டிலேயே தூங்கிட்டாரு. காலையில் விடிஞ்சதும் அந்த முனிவர் விவசாயியை கூப்பிட்டு, உனக்கு இருக்கிற இந்த இரண்டு மாடுகளும் பல்கி பெருகணும், மேலும் உன்னுடைய செல்வம் பெருகி நீ ஏழ்மை இல்லாத நிலையில செல்வ செழிப்போட நீ வாழணும் அப்படின்ற வரத்தை அந்த விவசாயிக்கு கொடுத்தாரு. நான் போயிட்டு மறுபடியும் ஒரு நாள் உன்னை பார்க்க நிச்சயம் வருவேன் அப்படின்னு அந்த விவசாயிகிட்ட சொல்லிட்டு அந்த முனிவர் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. சில மாதங்கள்லேயே மாடுகள் பல்கி பெருக ஆரம்பிச்சது, செல்வமும் சேர ஆரம்பிச்சது. இதனால சில வருடங்கள் ஓடின. விவசாயியால நிம்மதியாக உட்காந்து சாப்பிடக்கூட முடியல. அந்த அளவுக்கு விவசாயிக்கு செல்வம் பெருகுச்சு. ரொம்ப பிஸியான ஆளாக மாறிட்டார். ஒரு நாள் அவரை பார்க்கறதுக்காக மறுபடியும் அந்த முனிவர் அவரோட வீட்டுக்கு வந்தார். குடிசை வீடு இருந்த இடத்துல மிகப்பெரிய மாளிகை இருக்கிறத முனிவர் பார்த்தாரு. இவரை பார்த்து ஓடி வந்த விவசாயியோட மனைவி, வாங்க குருவே, வந்து உட்காருங்க, சாப்பிடுங்க அப்படின்னு அவங்கள உபசரிச்சாங்க. அப்போது முனிவர் விவசாயியோட மனைவிட்ட, உன்னுடைய கணவர் எங்க? உன்னுடைய கணவரை பார்க்கத்தான் நான் வந்தேன், இப்பொழுது நீங்கள் வறுமை நீங்கி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். விவசாயியோட மனைவி, கடவுள் புண்ணியத்தில் நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, இதோ என் வீட்டுக்காரரை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவரை கூப்பிட ஆளை விட்டு கூப்பிட விட்டாங்க. ஒரு வேலையால் போய் அந்த விவசாயிட்ட முனிவர் வந்திருக்காருன்னு சொல்லியும், நான் இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், அப்புறமா பார்க்குறேன், கொஞ்சம் நேரம் கழித்து வர்றேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாரு. அப்படியே அந்த வேலையால் வந்து முனிவர்கிட்ட சொன்னதும் முனிவருக்கு அதிகப்படியான கோபம் வந்துருச்சு. செல்வம் எல்லாமே இது நான் கொடுத்த வரத்தால தான் உன் கணவனுக்கு கிடச்சது, அதனால் இனிமே உங்ககிட்ட எப்பவுமே ரெண்டு மாடு தான் இருக்கும் அப்படின்னு சாபம் விட்டுட்டு போயிட்டாரு. முனிவரோட சாபத்தை கேள்விப்பட்ட விவசாயி ஊர் முழுக்க அந்த முனிவரை தேடி பார்த்தாரு. முனிவர் எங்கேயுமே காணலை. கொஞ்ச நாள்லேயே விவசாயியோட செல்வமெல்லாம் அழிஞ்சு ரெண்டே ரெண்டு மாடு மட்டும்தான் விவசாயிக்கிட்ட இருந்துச்சு. விவசாயி ரொம்ப கவலைப்பட்டார். இதை பார்த்து அவரோட மனைவி விவசாயிட்ட வந்து, ஏங்க இந்த மாடு ரெண்டையும் நீங்கள் விற்றுருங்க அப்படின்னு விவசாயிட்ட சொன்னாங்க. மாடை விற்கவா அப்படின்னு விவசாயி ஆச்சரியமாக கேட்டார். அதுக்கு அவரோட மனைவி, நான் சொல்கிறத செய்யுங்க, நடக்கிறத அப்புறம் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டுட்டு விவசாயி 2 மாடையும் கொண்டு போய் சந்தையில் விற்றுட்டாரு. மாடு விற்ற காசை கொண்டு வந்து தன்னுடைய மனைவிட்ட கொடுத்துட்டு, இருந்த மாடே விற்றாச்சு, இனி சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு தூங்கிட்டாங்க. காலையில் விடிஞ்சு பார்த்ததும் தொழுவத்தில் 2 எருமை மாடு நிற்கிறத பார்த்துட்டு விவசாயிக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. உடனே தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு அதை காமிச்சாரு. அப்பொழுது அவரோட மனைவி சொன்னாங்க, இது நமக்கு முனிவர் கொடுத்த வரம் தானே, நீ என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு விவசாயி குழம்பி போய் கேட்டார். அப்போது விவசாயியோட மனைவி, முனிவர் நம்மக்கிட்ட உங்கள்கிட்ட எப்போவுமே 2 மாடு இருக்கும்டாரு, நம்ம எத்தனை மாடு விற்றாலும் நம்மக்கிட்ட அடுத்த நாள் 2 மாடு இருக்கும், இதுதான் அவர் நமக்கு கொடுத்த சாபம். நாம் இழந்ததையே நினச்சோம்னா நம்ம வாழ்க்கையில் நிம்மதியே இருக்காது. நம்மக்கிட்ட இப்போ என்ன இருக்கோ அதை வச்சு சாமர்த்தியமாக யூஸ் பண்ணி நம்ம வாழ ஆரம்பித்தாதான் நம்ம வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் அப்படின்ட்டு விவசாயியோட மனைவி விவசாயிக்கு ஆறுதல் சொன்னாங்க.